கருணை என்னும் பேரன்பினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பான நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பு மிகுந்த வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 339வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 340வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், மந்தரை காலம். உனது நலமான வாழ்க்கைக்காகவே உன்னிடம் இத்திட்டங்களை கூறினேன் என்று கைகேயியிடம் மந்தரை கூறுதல். பாடல் எண் 340. அன்பே நீ உலகினிலே அற்புதமாய் வாழ்வதற்கும் இன்பம் செல்வாக்கு இரண்டும் எழு நிலமாய் நீள்வதற்கும் நன்மை வளம் சூழ்வதற்கும் நலம் விரும்பி ஆழ்ந்துரைத்தேன் உன் நல வாழ்விற்குழைக்கும் உள்ள மழை தாழ்திறந்தே. இதுவே அந்த 340வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்பே நீ உலகினிலே அற்புதமாய் வாழ்வதற்கும் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். மந்தரையானவள் கைகேயியிடம் மேலும் தொடர்ந்து பேசிய வண்ணம் இருந்தாள். அன்பு மிகுந்த கைகேயியே, உனக்கு இப்போது வந்துள்ள இடரில் இருந்து உன்னை காத்து கொள்வதற்காக யான் உன்னிடம் கூறி வரும் இத்திட்டங்கள் எல்லாமே இந்த உலகத்திலே நீ மிகவும் சிறப்பாக அற்புதமான வாழ்க்கையை அடைந்துள்ளாய் என்று அனைவரும் பாராட்டத்தக்க அளவில் சிறப்பாக வாழ்வதற்கும், இன்பம் செல்வாக்கு இரண்டும் எழு நிலமாய் நீள்வதற்கும், அத்துடன் இந்த உலகத்திலேயே அனைத்து இன்பங்களையும் வழங்கக்கூடியதும் அந்த இன்பங்களுக்கும் காரணமாக திகழ்வதுமான இந்த பூமியைப் போலவே நீயும் இன்பமாக வாழ்வதற்கும், அவ்வாறு இன்பமான வளமான வாழ்க்கையை வாழ்வதன் காரணத்தால் உலகத்தினர் யாவரும் மதிக்கத்தக்க அளவில் அனைத்து செல்வாக்கினையும் பெற்று திகழும் இந்த பூமியைப் போலவே அனைத்து இன்பமும் செல்வாக்கும் அடைந்து அதன் மூலம் என்றென்றும் நிலைத்திருக்கும் நீடிய இன்ப வாழ்வினை அடைவதற்கும் நன்மை வளம் சூழ்வதற்கும் நலம் விரும்பி ஆழ்ந்துரைத்தேன். உன்னை சூழ்ந்து நன்மைகளே மிகுந்து அதனால் நன்மைகளின் பலம் என்னும் சிறப்பான நன்மை அடையும் நிலையினை நீ அடைந்து என்றென்றும் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கும் உனது நலத்தினையே விரும்பும் யான் ஆழ்ந்து சிந்தித்தே முன்னர் உன்னிடம் குறிப்பிட்ட அத்திட்டங்களை சொன்னேன்.
உன் நல வாழ்விற்குழைக்கும் உள்ள மழை தாழ்திறந்தே. உனது நலமான வாழ்விற்காகவே போராடக்கூடிய உழைக்கக்கூடியவளாகிய யான் யாரிடமும் வெளிப்படுத்தாத எனது உள்ளத்தின் உள்ளே உனக்கு நன்மைகளை செய்வதற்காகவே அன்பினால் நிறைத்து வைத்திருக்கும் நன்மை வளம் விளைவிக்கும் மழை கதவுகளை திறந்து உன்மேல் மழை பொழிவது போல் அத்திட்டங்களை உனது நலனுக்காகவே பொழிந்து அறிவித்தேன் என்றாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 341வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.